ஒருவருக்கு ஒருவர் ஏன் வணக்கம் செய்யணும்? உள்ளே இருக்கிறது உயிருக்குள்ள சிவம். உங்களுடைய உருவம் இருக்குது, அந்த உருவத்துக்குள்ளே உயிர் இருக்குது, அந்த உயிரினுடைய இயக்கத்தில் இந்த பண்புகள்லாம் இருக்குது, அந்த இயக்கத்தில் அன்பு வருது, அந்த அன்பு, அதனால் அன்பும் சிவமும் வேறு வேறு இல்லை, அது ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறார் அந்த முதல் வரியில். அன்பும் சிவமும் இரண்டும் ஒன்று தான், வேறு என்று சொன்னால் அறிவில்லைன்னே சொல்கிறார். அறிவில்லைன்னு சொல்லும்போது நம்ம ஒருவரை சொல்லும்போது உனக்கு அறிவில்லைன்னு சொன்னால் கோபம் வருமா வராதா? பல்லான்னு ஒரு அறை விட்டு தவளை வீங்கிடும். யாரை பார்த்து அறிவில்லைன்னு சொன்னேன். ஆனால் அறிவில்லைன்னு சொல்லும்போது ஏன் நம்ம கோவப்படுறோம்னா, அது உண்மையிலேயே இருக்குது, அது இல்லைன்னு சொல்கிற அந்த சொல்லில் நம்ம திட்டும் போதோ இல்லை ஒரு வையும் போதோ நம்ம சொல்லிடுறோம். ஆனால் அறிவு எல்லாருக்கும் இருக்குது. அறிவு இல்லாமல் வா எந்த உயிரும் இல்லை. ஓரறிவில் இருக்கு, ஒரு புழு கொசுவிலிருந்து இருக்குது, எல்லா உயிர்களுக்கும் அறிவு இருக்குது. ஆனால் நமக்கு ஆறு அறிவு, மற்றவைகளுக்கெல்லாம் ஓர் அறிவுலேருந்து மணிவாசகர் அடுக்குவார், அப்படி இருக்குது. இருந்தாலும் நம்மளை பார்த்து அறிவு இல்லைன்னு ஒருத்தர் ஒரு ஓரறிவுல புழுக்கே இருக்குது அந்த அறிவுன்னு சொன்னால் வாழ்வதற்குரிய அறிவு அது, அது வளர்வதற்குரிய அறிவு, அது இயக்கத்தில் இருக்குது. இயக்கத்தில் இருக்கிறதெல்லாம் அறிவு இருந்தால் தான் இயங்கும், இல்லைன்னா இயங்காது. பசிக்கு தேடும், வாழ்வதற்கு நல்ல இடம், நமக்கு இடம் வேணும்னா நம்ம தேடுவோம்.